S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து ஜல்லிக்கட்டு காளையோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காளை விற்பனைக்கு எங்கே இருக்குது, எத்தனை வாடி பார்த்துருக்கு, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த காளைக்கான டீட்டெயிலை முழுவதுமாக கேளுங்க. எத்தனை வாடி பார்த்துருக்கு இது எல்லாமும் பார்க்கலாங்க. ஸோ இந்த காளைக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் காளை அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு வளமான காங்கேயம் காளைங்க. நல்ல ஒரு திமிலேத்தமான காளை, அற்புதமான காளையாக இந்த காளை வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீங்கள் வந்து காங்கேயம் மாடு வளர்க்கறதுல ஆர்வம் இருக்குது, நிறைய வந்து நான் வந்து வாடி வாசல் பார்க்குறதுக்காக காங்கேயம் மாடு வந்து வளர்க்குறேன் அப்படின்னா இந்த காளை உங்களுக்கு வந்து ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஆல்ரெடி இந்த காளை வந்து வாடி பார்த்த காளை தான். ஸோ ட்ரைனிங் கொடுக்கறது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்பவும் மிச்சம் பிடிக்குங்க. இவங்களே ஆல்மோஸ்ட் வந்து ட்ரைனிங் கொடுத்து தான் இந்த காளையை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு அழகான, அழகில் சிறந்த பக்காவான ஒரு காளை. வெறும் நாலு பல்லு காளைங்க. இந்த காளை வாடிக்கு போகிறதுக்கு முன்னாடியும் இதை வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. ஸோ இதே நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கலாம். நல்ல ஒரு அழகில் சிறந்த காளை, எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், பக்காவாக இருக்குது. அவ்வளோ அட்டகாசமான காளையாக இந்த காளை வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். உங்களுக்கு வந்து காளை வளர்க்கறதுல ஆர்வம் இருக்குது, நான் ஜல்லிக்கட்டுக்கு மாடு விட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் வந்து பசு மாடுகள் தான், அதாவது கலப்பின மாடுகளோட சேல்ஸ் வீடியோ தான் அதிகமாக போட்டு வரோம். இது மாதிரியான மாடுகளும் நம்ம சேனலில் போடலாம். ஒரு நண்பர் கொடுத்துருந்தாருங்க போட சொல்லி. ஸோ கண்டிப்பாக இந்த காளை பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமான காளையாகவே தெரிவிக்கிறாங்க. இவங்க வீட்லேயே வளர்த்த காளைங்க. ஸோ இப்போதைக்கு தேவை இல்லை அப்படிங்கிறதுனால காளை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. நம்ம சேனலில் வந்து வளர்ப்புக்காக மட்டும்தான் வீடியோ போடுறோம். உங்களுக்கு வளர்ப்புக்கு தேவைன்னா இந்த காளையை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த காளை விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் குமார் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல வாடி பார்த்த காளை, நல்ல ஒரு குவாலிட்டியான காளையாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து ட்ரைனிங் எதுவும் கொடுக்க தேவையில்ல, ஆல்ரெடி வந்து ட்ரைனிங்லாம் கொடுத்து தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த காளை பிடிச்சிருந்தா தாராளமாக நண்பர் குமார் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். சுழி சுத்தமான காளையாகவே சொல்கிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி வீட்லேயும் இருக்குது, அதாவது பெண்களும் இந்த காளையை பிடிக்கிறாங்க. ஸோ அது வாடின்னு வந்துட்டு அதுக்கான வேலையை அது தானாக காட்ட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த காளைக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் குமார் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.